முதல்ல நீங்க செய்ய வேண்டியது உங்க வாழ்க்கையில தன்மையை பற்றிய சத்தியங்கள், பரம சத்தியங்களை புரிந்து கொள்ள வேண்டியது. உங்களுக்குள்ள நான் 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 என்று எப்போதும் உயிர்ப்போடு இருக்கின்ற சுத்த தன்மை, சுத்தமான அந்த நான் என்கின்ற உணர்வு, அதாவது உங்க உடலோடு அசோசியேட் ஆகி நான் இந்த உடம்பு அப்படின்னு நீங்க இந்த உடம்புங்கிறதே மற்றவங்க உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுங்கய்யா. நீங்க ஆண், நீங்க பெண், இதெல்லாம் மற்றவர்கள் உங்களுக்கு சொல்லித் தருவது. இது மாதிரி யாரும் சொல்லித் தருவதற்கு முன்பு, எதையும் வெளியிலிருந்து புரிந்து கொள்வதற்கு உள்வாங்குவதற்கு முன்பு, யாராலும் மூளைச்சலவை செய்யப்படாமல் இருப்பதற்கு முன்பு, நீங்க ஒரு ஆண் பெண், நீங்க ஒரு அலி அல்லது திருநங்கை அல்லது நீங்க ஒரு டாக்டர், என்ஜினியர், இந்த எல்லா ஐடென்டிட்டியுமே மற்றவர்கள் உங்களுக்கு கொடுப்பது. இந்த ஐடென்டிட்டி எல்லாம் எதுவும் இல்லாமல் சுத்தமான நான் என்கின்ற அந்த தன்மை, உங்களுக்குள் ஒளிர்கின்ற அந்த நான் என்கின்ற தன்மை பரமசிவ பரம்பொருளின் இருப்பு. அந்த பரம்பொருளின் இருப்பு தான் உங்களுக்குள் இருக்கும் நான் என்னும் தன்மை. அடுத்து வர்ற உடனடியா வர்ற கேள்வி, ஏன் அதை நாம உணர முடியல? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்க அதை உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் வாழ முடியாமல் இருப்பதற்கான ஒரே காரணம் சுய எதிர்மறை பேச்சுக்கள். உங்களை பார்த்து நீங்களே சொல்லிக் கொள்ளுகின்ற எதிர்மறையான வார்த்தைகள்.
Self negative talk. உங்களை பார்த்து நீங்களே மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்ளுகின்ற எதிர்மறையான வார்த்தைகள், இதுதான் உங்களுடைய ஒரே எதிரி. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். ஜீவன் முக்தி மிக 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 எளிமையானது. மீண்டும் மீண்டும் பகவான் ரமண மகர்ஷி பாடுறாரு, ஐயே அதிசுலபம் ஆன்ம வித்தை, ஐயே அதிசுலபம் நொய்யார் தமக்கு முழங்கையாமலகக்கணி பொய்யாயொழிய மிகு மெய்யாயுளதான்மா, ஐயே அதிசுலபம் ஆன்ம வித்தை, ஐயே அதிசுலபம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆன்ம வித்தை அதிசுலபம். உங்களை நோக்கி நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற எதிர்மறை எண்ணங்கள்தான் உங்களுடைய ஒரே விரோதி, உங்கள் ஜீவன் முக்தியை தடுக்கும் ஒரே எதிரி.
Nithyanandam.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.